சுதந்திரம் போச்சுடா, பேச வாடா.
தம்பி வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
எப்போ போட்டீங்க? அப்பவே போட்டீங்களா? நான் இப்போதான் நந்தினே வந்துட்டேன் கடைக்கு. ஆ, ஒன்றும் கேட்கல. வாய்ஸ் இல்லை, வாய்ஸ் இல்லை, வாய்ஸ் இல்லை, வாய்ஸ் இல்லை, வாய்ஸ் இல்லை.
பஸ்ல பாட்டு படிச்சு சோ மியூட் போட்டேன், நீங்க பேசுங்க.
ஓ அப்படியா? S K, good morning. வாங்க, good morning S K, very good morning. அண்ணா எட்டு மணிக்கே கிளம்பிட்டார். எனக்கு ஃபோன் சொன்னாருங்களா, ஃபோன் பண்ணி கிளம்பிட்டார். நீ கடைக்கு போடா, கடைக்கு போய் என்ன பண்ற, ஒன்றும் பண்ண, சும்மா உக்காடுறான்னாரு. சரி, சும்மா உக்காரத்துக்கு வீட்டில் உக்காந்தா என்ன பண்ண முடியும், செலவு ஜாஸ்தி. ஸோ அதுக்கு தான் கடைக்கே வந்துட்டேன். நந்தினே வந்துட்டேன். முந்நூற்றம்பது ரூபாய் கேட்டேன் ஆட்டோக்கு, ஏழு கிலோமீட்டரு. என்ன பண்ண முடியும்? முந்நூற்றம்பது ரூபாய் ஆச்சு நம்மளுக்கு இவ்வளோ நாள் பேமெண்ட்டு. நடந்துனே வந்துட்டேன். அப்படியே ஜாயின் பண்ணேன். சரி வேணாம், அப்படி மெதுவாக போய் ஜாயின் பண்ணலாம். இப்போதான் பார்த்தேன் நான். வரைக்கும் ஸோ வர முடியல. பரவாயில்ல, பரவாயில்ல, ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா யாரும் லைக்கே போடல, யாரும் லைக்கே போடல. எப்போ இப்போதான் போட்டீங்களா? எவ்வளோ நேரம் ஆச்சு? ஃபோர் மினிட்ஸ் ஆச்சா? ஓகே ஓகே ஓகே, இருங்க கடத்தில் இருங்க ஒரு நிமிஷம். இன்னைக்கு ஃபுல் டே ஃப்ரீ தான். நமக்கு வேலை வெட்டி எதுவுமே கிடையாது. ஆராம உக்காந்து பேசிட்டே இருக்கலாம்.
அதனால
வாய்ஸ் பிரேக் ஆகுது, வாய்ஸ் பிரேக் ஆகுது. வணக்கம் அமெரிக்கா, அமெரிக்கா அண்ணா, வாங்க வாங்க எஸ்கே, வாங்க வாங்க, அமெரிக்கா போலாம் வாங்க. இவங்க என்ன பஸ்ல போறாங்க, நம்ம ஃபிளைட்ல போலாம் வாங்க. ஆ? இவங்க கூட எல்லாம் சேராதீங்க, இவங்க கூட சேராதீங்க, அவங்க கூட வாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெறும் பஸ் பஸ்ஸா சுத்துவாங்க. அதான் ஃப்ரீ பஸ். நம்ம அமெரிக்காவுக்கு போகலாம். மேபல் கால் பண்ணிருக்கேன். மேபல் வந்து ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணோம். நம்ம ரெண்டு பேர் போலாம் வாங்க, போய் காஃபி குடிச்சிட்டு வரலாம் நம்ம ஓசம்மா கூட போயிட்டு.
ஆ, பஸ்ல போனா
ஓகேங்களா? அவ சொல்லுவாங்க, மேபலை தேடின்னு போ, ஏன் என் லைவ் வரல நீ அப்படின்னு வாங்க பாருங்களேன்.
செம்ம சாங் படிச்சு அதை கேட்காம லைக் போட்டேன்.
சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். போலாம் அண்ணா, வேன் டிக்கெட் புக் பண்ணுவாங்க, டிக்கெட் கால் பண்ணுவாங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுவாங்க.
நமக்கு வேலையா தானே, எல்லார்ட்டும் பேச வேண்டியது, எல்லார்ட்டும் ஃபோன் நம்பர் வாங்கினது, பேசினுக்கிற வேண்டியது, அவ்வளோதான். இல்ல தொண்டை வலி போயிடுச்சா? த்ரோட் இன்ஃபெக்ஷன் சொன்னீங்க, அதான் கேட்டேன். நேற்று நைட்டு ஒன்றரை நேற்று நைட்டு ஒன்றரை மணிக்கு ஃபுல் காலி, நெட் ஃபுல் காலி. மறுபடியும் ஐம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். அன்லிமிட்டெட் பேக் ரீசார்ஜ் பண்ணி வச்சிருக்கேன். இது நீங்க வீட்டுக்கே போயிட்டு லைவ் போடுறேன். எவ்வளோ நேரம் ஆகும் வீட்டுக்கு போறதுக்கு? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? மூணு நிமிஷமா? மூணு நிமிஷம்.
ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் மூணு மணிக்கு தான் நான் திரும்ப ரிட்டர்ன் வருவேன்.
புரியல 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 புரியல.
மதியானம் மூணு மணிக்கு தான் நான் ரிட்டர்ன் வருவேன்.
கேட்கல, சரியா கேட்கல. எங்க இருக்க? கடையில இருக்கேன் எஸ்கே, கடையில இருக்கேன். கவிதா காரைக்குடி, குட் மார்னிங் அம்மா. ஹாய், குட் மார்னிங் கவிதாம்மா, வாங்க. Very good morning, very good morning. Welcome to family. வாங்க, வணக்கம் வணக்கம். கவிதா காரைக்குடி, நான் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன் அவங்கள. நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன், செக் பண்ணிட்டேன். எண்பது பேர் இருக்காங்க. நான் பண்ணும்போது அவங்களுக்கு ஐம்பது பேர் இருந்தாங்க, இப்போ எண்பது பேர் இருக்காங்க. கவிதா காரை கவிதாம்மா வாங்க, welcome to family. நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஐம்பது இன்ச், இப்போ எண்பது இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அப்படியே முன்னால வாங்க, நாங்களாம் உங்க கூட இருக்கோம், ஓகேங்களா? கண்டிப்பாக இருப்போம். மூணு மணிக்கு நான் போகலாம். மூணு மணிக்கு மூணு மணிக்கு தான் போகலாம். மூணு மணிக்கு தான் போவாங்களாம். ஓ, மூணு மணி அவ்வளோ நேரம் ஜெர்னி, அவ்வளோ தூரம் இருக்குதா? அவ்வளோ நேரம் பஸ்ல உட்காரீங்களா? ஃபோர் ஹவர்ஸ் ஜெர்னியா? ஃபோர் ஹவர்ஸ் ஜெர்னியா? ஐயோ கடவுளே, நான்லாம் ஒரு பத்து நிமிஷம் பஸ்ல போகிறதுக்கே நான் யோசனை பண்ணுவேன். நீங்க என்னன்னா நாலு ஹவர் ஜெர்னியா? ஐயோ, பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏழு ஹவர் ஜெர்னியா? அம்மா பஸ் தாங்காதும்மா, பஸ் சத்தியமா தாங்காது, பஸ் தாங்காது.
இதான் போவாங்களா? சந்தோஷமாப்பா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
நான் இப்ப நான் இப்பதான் ஸ்கூட்டி வந்திருக்கேன். ஸ்கூட்டி வரப்போகுது. அதுக்கப்புறம் நான் சிவகாசி ஹாஸ்பிட்டல் போய் பன்னெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட் திரும்ப காமிச்சிட்டு திரும்ப அங்க இருந்து பஸ் ஏறி நான் ராஜபாளையம் வர்றதுக்கு மூணு மணி ஆயிரும்.
ஓ, இந்த அம்மா வந்து ரூ அதாவது ரவுண்டா அடிக்கிறாங்க போல இருக்குது. இங்க போய் அங்க வந்து மறுபடியும் அங்க போறாங்க. ஐயோ ஏசப்பா, எங்க அம்மா கொஞ்சம் நீங்க காப்பாத்துங்கப்பா. எனக்கு ஒரு ப்ளூடூத் வாங்கி கொடுங்களேன். என்கிட்ட ப்ளூடூத் இல்ல, எங்க ப்ளூடூத் வாங்கி கொடுங்களேன். கொரியர்ல வாங்கி அனுப்பிச்சு வைங்களேன். ம், அவ்வளோதான். பார்த்து எஸ்கே நீங்க தான் சாட்சி, கவிதம்மா நீங்க தான் சாட்சி. ஊ ஊன்னு வாங்க. அப்புறம் நானே என்னது ஏதோ சொல்லுவாங்க, பிச்சை தரம் பெருமாள் அதை புடிச்சு அனுமான் மாதிரி இருக்கா, இதுல நீங்க வேற என்கிட்ட வந்து பிச்சை எடுக்கிறீங்களா அப்படின்னு டக்குன்னு.
எஸ்கே பிரியாணி சாப்பிடலாம்டா, வா பிரியாணி சாப்பிடலாம்.
எஸ்கே சிரிக்கிறாரு பாருங்க. என்ன இன்னைக்கு யாருமே வரல நம்ம சொந்தக்காரங்க. ஓ ஓ நேத்து ரெண்டு மணி வரைக்கும் நம்ம கூட பேசினாங்க இல்லைங்களா? எல்லாம் தூக்கிட்டுங்க பாத்தீங்களாடா, நாங்க ரெண்டு மணி வரைக்கும் பேசிருந்தோம். மறுபடியும் வந்து பத்து மணிக்கு லைவ் போட்டு பேசிட்டு இருக்கோம். இப்போ வாங்கடா வாங்கடா உள்ள வாங்கடா உள்ள வாங்கடா, எவனும் வருவான். நேத்து நைட்டு எஸ்கே போயிட்டாப்லையே.
அவன் வரமாட்டான், நைட்டு வரமாட்டான், அவன் பிஸியா இருப்பான்.
Okay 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 வருவாங்க வருவாங்க, லேட்டா வருவாங்க. நோட்டிபிகேஷன் லேட்டா போயிருக்கும் மோஸ்ட்லி வருவாங்க. ஆ இது நல்லா இருக்கே, நீங்க பஸ்ல போறது. உன்னை பார்த்த பின்பு நான் நைட்டு பிஸியானா நான் தூங்கவே மூன்றரை மணி ஆச்சு. நாங்க நேற்று படுக்கிறதுக்கு ரெண்டு மணி ஆச்சு. தெரியாதா உங்களுக்கு? அம்மாவுக்கு நேற்று சஞ்சுரி போடணுமாயிடுச்சு. சஞ்சுரி போடணும். நைன்டி வந்துச்சு. பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கட் ஆயிடுச்சு. நைன்டி வியூஸே வந்து கிட்ட கிட்ட six K ah six five point seven K போயிருக்கு நைட் அவங்க போட்ட லைவ்ல. ஹெவியா ஓச்சு லைவ், பிச்சு தள்ளிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். நைன்ட்டில நைன்டி ஒன் வந்துச்சு. ஒரு தம்ஸ் அப் மொத்தம் நைன்டி வந்துச்சு நேற்று நைட்டு. நான் சொன்னேன், அம்மா இருங்கம்மா, வெயிட் பண்ணுங்கம்மா, சஞ்சுரி போடலாம் சஞ்சுரி போடலாம். நானே நேற்று லைவ் போடல. சஞ்சுரி போடலாம் பார்த்தா அவன் ஆட்டோமேட்டிக் கட் ஆயிடுச்சு. அப்புறம் நெட்ஒர்க் இஷ்யூ இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிடுச்சு. ட்ரை பண்ணோம், முடியல. போட்டுடுவோம் இன்னைக்கு நைட் போட்டுருவோம் சஞ்சுரி, பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆயில் லுங்கி மாஸ்டர் கொடை பிடிச்சிட்டு போறாரு. அவ்வளோ வெயில் அடிக்குது, கொடை இல்லையா, வெறும் கையில் தான் போறாரு.
வச்சுமா? கேக்குதா?
லைவ கட் பண்ணிரட்டா? வியூஸே போகல, கட் பண்ணிரட்டா?
கட் பண்ணி நானே அதான் சொல்ல வந்தேன். நீங்க கட் பண்ணி போடுங்க, நான் சொல்ல வந்தேன். லைவை கட் பண்ணிட்டு போடுங்க. இப்ப பாருங்க காமெடி எப்படி இருக்கும். கட் பண்ணிட்டு போடுங்க. Okay, we will.